இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு அனுப்புனாருங்க. அன்னூர் மன்னீஸ்வரர் கோயிலில் நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, மன்னீஸ்வரர் கோயிலுக்கு வந்து 21 தீபங்கள் வச்சு 21 முறை மன்னீஸ்வரரையும் அருந்தவச்செல்வி அம்மனையும் சுற்றி வந்து வழிபட்டோம்னா 21 தலைமுறை பாவங்கள் நீங்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது முன்னோர்கள் செஞ்ச பாவமும் நீங்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால மன்னீஸ்வரர் கோயிலுக்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கிற சிவபெருமான் பறவை வடிவத்தில் நமக்கு தரிசனம் கொடுக்குறாருங்க. நாம செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் மன்னிப்பவர் அப்படிங்கிறதுனால தாங்க இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு மன்னீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்திருக்குதுங்க. இந்த கோயிலை பத்தின ஃபுல் வீடியோ எஸ் விகாஸ் நடராஜன்கிற யூடியூப் சேனல்ல இருக்குதுங்க. பார்க்காதவங்க அதில் போய் பாருங்க. எல்லாருமே மன்னீஸ்வரர் கோயிலுக்கு வாங்க. மன்னீஸ்வரரையும் அருந்தவச்செல்வி அம்மனையும் வழிபட்டு முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்க பெற்று வாழ்க்கையில மென்மேலும் உயரணும்னு மன்னீஸ்வரர் வேண்டிக்கோங்க. யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும்னு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே மன்னீஸ்வரர் கோயிலுக்கு வரட்டுங்க. மன்னீஸ்வரர் அருந்தவச்செல்வி அம்மன் அருளால முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்க பெற்று எல்லாருமே நல்லா வாழட்டுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே.